Capturing என்ற ஒரு கலாச்சாரத்தையே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் தெரியாது. வட மாநிலங்களெல்லாம் பூத் கேப்சரிங்னா இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒன்று இதே கிடையாது. முதல் முதல்ல அதில் அரங்கேற்றியது தமிழ்நாட்டிலே அதிமுக தான், ஜெயலலிதா தலைமையில் தான். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்களெல்லாம் தாக்கப்பட்டார்கள். மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள், டி கே பழனிசாமி போன்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். இந்த கவுண்டிங்கு கூட அன்றைக்கு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர்களை வைத்து தான் அங்கே கவுண்டிங்கே நாங்கள் அனுப்பி திமுக சார்பில் தலைவர் கலைஞர் அவர்கள் அனுப்பி அதன் மூலமாக அவ்வளோ கெடுபிடிக்கு மத்தியிலும் மூன்று இடங்களிலே நாங்கள் ஏழு இடங்களில் மூணு இடம் வச்சுருக்கோம். அவங்க இன்னும் ஃபெயிலியர் ஆகிடுவாங்கன்றது டெபாசிட் வாங்க ஏற்கனவே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பல இடத்துல டெபாசிட் போச்சு. இந்த தேர்தலிலும் டெபாசிட் போனால் இப்போ சசிகலா வர கட்சியை இணைக்க போகிறேன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கட்சிக்காரன் ஒரே ஒரு சவால் உங்கள் மூலமாக அவருக்கு விடுறார். இந்த தேர்தலை அவர் புறக்கணிச்சிட்டார்ல, புறக்கணிக்கிறத ஒரு கட்சி புறக்கணிக்குன்னா அந்த கட்சியில் இருக்கிற யாரும் ஓட்டு போடக்கூடாது. நாங்களும் ஒரு மூணு கணக்கு எடுக்க போகிறோம். அந்த election அன்றைக்கி யார் யார் ஓட்டு போடுறாங்களோ அந்த ஏஜென்ட்டுக்கு தெரியும். அதிமுகவில் இருக்கிற ஒன்றிய செயலாளர், அதிமுகவில் இருக்கிற கிளைக்கழக செயலாளர், அதிமுகவில் இருக்கிற நிர்வாகிகள், கவுன்சிலர்கள், இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்களான்னு ஒரு கணக்கு எடுத்துட்டு அப்படி அவங்க ஓட்டு போட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் எடப்பாடி புறக்கணிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். தேர்தலை புறக்கணி என்று கட்சிக்கு சொல்லிட்டு அப்படி அவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா அப்படி தைரியமாக விட தயாராக எடப்பாடிக்கு நான் சவால். இதை மீறி யாராவது ஓட்டு போட்டிங்கன்னா உங்களை கட்சி விட்டு நீக்கிடுவேன், நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறது தயாராக செய்ய மாட்டாங்க. ஏதோ அவங்க வந்து ஒரு அண்டர்லைன் டீலிங் வைக்கலான்னு பார்க்குறேன். எதையும் சந்திக்கிற ஆற்றல் எங்களுக்கு இருக்குது. காரணம்னா வன்னிய பெருமக்களுக்கு எங்கள் தலைவர் தளபதி தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் செய்ததைப் போல யாரும் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் அவங்களுக்கு தெரியும். இருபது சதவீத ஒதுக்கீடை கொடுத்ததே எங்கள் தலைவர் தான். அதன் மூலமாக எத்தனை பேர் டாக்டர் ஆனார்கள், எத்தனை பேர் இன்ஜினியர் ஆனார்கள், எத்தனை பேர் குரூப் சர்வீஸ் ஒன்றில் போய் இன்னைக்கு ஐஏஎஸ் கன்ஃபர் ஆனாங்க. இதெல்லாம் அந்த மக்கள் நான் மறந்துடுவாங்களான்னு நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். இந்த தேர்தலில் தளபதியினுடைய ஆயிரம் ரூபாய் கொடுத்ததனுடைய விளைவு அந்த தாய்மார்கள் எப்படி நன்றி உணர்வோடு வாக்களித்து வெற்றி பெற செய்தார்களோ அதே போல் வன்னிய பெருமக்கள் இந்த ஆட்சியின் மூலமாக அந்த இருபது சதவீதத்தால் தான் நாம் இவ்வளவு வளர்ச்சி பெற்றோம் என்பதை உணர்ந்து இந்த ஆயிரம் ராமதாசர்கள் சொன்னாலும் மனசாட்சி உள்ளவர்கள், நல்லவர்கள், இதயம் படைத்த வன்னியர்கள் அத்தனை பேரும் திமுக கூட்டணிக்கு தான் வாக்களித்தார்.